வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து inverter கனெக்ஷன் வந்து வைக்கிறது, ஃபுல்லாக கனெக்ஷன் எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது. இந்த வீட்டில் inverter கனெக்ஷன், இப்போ இந்த வீட்டில் வந்து ஃபேனு, ரெண்டு ஃபேனு, வாசலில் டியூப் லைட்டு, அதில் inverter கனெக்ஷனில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இன்வெர்ட்டருக்கு இங்கே போர்ட்டிகளுக்கு ஒயர் இழுக்கலை, மற்ற ஏரியாவுக்கு இழுத்துருக்கிறதுனால நம்மளுக்கு ஒர்க் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிட்டு. inverter wiring இருக்கிறப்ப ஒரு ஒயர் அடிஷ்னலாக இன்வெர்ட்டருக்கு போட்டு வைங்க. வைக்கிறாங்க, பிற்காலத்தில் எப்படி இருந்தாலும் வைப்பாங்க. அப்போ ஒயர் இருக்க கஷ்டமாக இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு உள்ளார தான் ஒரு போர்டுக்கு தான் inverter ஒயர் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இது இந்த வீட்டில் எங்களுக்கு ஒர்க் அதிகமாக கிடையாது. இப்போ இதெல்லாம் ப்ளூ கலர் விட்ருக்காங்க. இந்த மாதிரி நார்மலாக ஜாயிண்ட் அடித்து எல்லாத்தையும் சப்ளை கொடுத்து செக் பண்ணிக்கிட்டோம். inverter ஒயரான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். சில இடத்துல என்ன பண்ணுறாங்க, எர்த்து ஒயரை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதை inverter ஒயராக மாற்றிக்கிறாங்க. சில இடத்துல ஃபுல்லாக கட் பண்ணிடுறாங்க. நிறைய இடத்துல இதேமாரி கம்ப்ளைண்ட் பார்த்துருக்கோம். எர்த்து ஒயரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அது inverter கனெக்ஷனாக மாத்திர ஒயர் இழுக்க தேவையில்லைன்னு பண்ணுறாங்க. அது சரியான முறை கிடையாது. இப்போ எல்லாத்துலேயும் நம்ம inverter மெயின் கனெக்ஷனை கழட்டிட்டு நம்ம inverter கனெக்ஷன் கொடுக்குறோம். மே ஒன்றுமே கிடையாது. நம்ம சுவிட்சுக்கு மெயின் பவர் கொடுக்குறோமே, அதை க டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு inverter உள்ள ஒயர் கொடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், சிம்பிளான மெத்தடு தான். அது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ சுவிட்சஸ் எது எது வேணுமோ அவங்கள்ட்ட ஒரு மார்க்கர் வாங்கி நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது பர்மனெண்ட் மார்க்கரு, டெம்பரரி மார்க்கர் தான். அதனால் சுவிட்சுக்கு மேலே மட்டும் போட்டிருக்கோம். இப்போ inverter லூப்பிங் ஃபேனுக்கு டியூப் லைட்டுக்கு மட்டும் போட்டிருக்கோம் பாருங்கள். சாக்கெட்டுக்கு தேவைன்னா அது உள்ள மெயின் மட்டும் கழட்டிட்டு நம்ம inverter கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா மட்டும் போதும். மற்றபடி குழப்பறதுக்கு எதுவுமே வேலை கிடையாது. நம்ம இப்போ ஒரு ஒயர் மட்டும் இழுத்துட்டு அந்த இதுலேயும் பாயிண்ட் கொடுத்தாச்சு. இப்போ மெயின் இருக்கிற இடத்துல நம்ம வந்து சுவிட்சில் மெயின் கொடுக்குற இடத்துல வந்து நம்ம inverter வந்த இண்டிவிஜுவலாக ஒயர் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். அதுவே ஆட்டோமேட்டிக்காக பிளேயரில் மாறிக்கும். இப்போ இதுக்கு மேலேயே போர்டு வச்சுருந்தாங்க, எம்டியே டம்மி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து அதிலே வந்து எயிட் மாடல் போர்டு வச்சுட்டு அதிலே உட்டு மாடல்லே pressing type eight model board வச்சுட்டு அதில் கொடுத்த வேண்டியதான். இப்போ சப்ளை கொடுத்து செக் பண்ணிக்கிறோம். சப்ளை எப்படி கொடுத்துருக்கோன்னா, இதில் மெயின் லைனை எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. நம்ம inverter ஒயர்னாலும் சப்ளை கொடுக்கறதுக்காக நம்ம வந்து ஒரு ப்ளக் பாயிண்டில் ஒரு ஒயர் மட்டும் பவர் கொடுத்தா போதும். inverter லைன் போகிறதுல கரெக்டாக நம்ம பவர் கொடுத்தாச்சு. inverter ஒயர் இதுலேருந்து inverter ஃபேனுக்கு ஒன்று, லைட்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா inverter ஒயர் வருதுல, இது வருது பாருங்கள். இந்த inverter ஒயர் தூக்கி பேஸில் கொடுத்தாச்சு, அவ்வளோதான். inverter லூப்பிங் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணியிருக்கோம். ஏன்னா இனிமேல் தான் இப்போ inverter வாங்க போகிறாங்க. வாங்கிட்டு நம்ம இப்போ கனெக்ஷன் அடிச்சுட்டு ஃபுல்லாக சொல்லுவோம். இதை வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சுவிட்சை பவர் கனெக்ஷன் கொடுத்தா inverter கனெக்ஷன்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டோம்.
இப்போ வந்து inverter போர்டு செட் பண்ண போகிறோம். இது வந்து இன்புட் பவர் வந்து ஃபைவ் ஆம்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபைவ் ஆம்ஸ் சாக்கெட் தான் வந்திருக்கு. இது வந்து டூ வே சுவிட்சு என்னத்துக்குன்னா இபி ப்ளஸ்ஸு நம்ம வந்து inverter மாற்றுறதுக்கு, இண்டிகேட்டர் வந்து நம்ம inverter லைனுக்கு பவர் போதான்னு பார்க்கறதுக்கு, இது வந்து ப்ளக்கு சுவிட்ச் வந்து inverter மாற்றுறதுக்கு. நம்ம லூப்பிங்கை பற்றி இப்போ பார்க்கலாம். லூப்பிங் வந்து எர்த்து லூப்பிங் எப்பயும் போல் போட்டுக்கலாம், நியூட்ரல் நியூட்ரல் லூப்பிங்கும் எப்பயும் போல் போட்டுக்கலாம். அது என்னத்துக்கு சும்மா எம்டியாக போடுறீங்கன்னா, சப்போஸு ப்ளக்கை மாற்றி சொருகுனா நம்மளுக்கு ட்ரிப் ஆகிறதுக்கு அதுக்காக தான் அந்த லூப்பிங் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் யூசேஜ் இப்போதைக்கு கிடையாது. மாற்றி சொருகுனா தான் பிரச்சனையாகும், அப்போ ட்ரிப் ஆகும் ஈஸியாக. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா inverter லூப்பிங் பண்ணியாச்சு. இந்த சைடு பேஸை கொண்டு போய் இந்த சுவிட்சு வழியாக கொண்டு போய் நம்ம டூ வே சுவிட்சில் ஒரு சைடில் கொடுத்தாச்சு. அது வந்து inverter பேஸ் வந்து இது வழியாக போய்டும். சென்டரில் வந்து நம்ம inverter ஒயரை கொடுத்துட்டோம்னா, இண்டிகேட்டரோட கொடுத்துட்டோம்னா இன்வெர்ட்டருக்கு இந்த இந்த inverter ஒயருக்கு inverter மூலயமாவும் பவர் போகும், ப்ளஸ் இது வழியாகவும் பவர் போகும். நம்மளுக்கு இண்டிகேஷன் தெரியும். இது இந்தமாரி போர்டு என்னத்துக்கு வைக்கிறோன்னா, நம்ம வெளியில் ஃபோன் அடித்து கஸ்டமர் கேட்டாங்க inverter பிரச்சனை லோ வோல்டேஜ் வருதுன்னா, நாங்கள் ஈஸியான மெத்தடை சொல்லுவோம். டூ வே ஆப்போசிட் அழுத்திங்க, இது பக்கத்தில் உள்ள ரைட் சைடில் உள்ள சுவிட்சை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லி ஈஸியான மெத்தடை சொல்லிப்போம் நாங்கள் போகிற வரைக்கும். இப்போ மேலே வந்து இதில் வந்து பேஸு நம்ம வந்து inverter ஒயர் வந்து அப்படி முறுக்கி அந்த இண்டிகேட்டரோட கொடுத்துட வேண்டியதான் அது ஃபுல்லாக. இதில் வந்து சாதாரண பேஸு நம்ம பவர் பேஸ் வருது, அது வந்து ஒரு சாக்கெட்டில் நம்ம சார்ஜ் ஏறுமே அதில் வந்து பேஸு கொடுத்துட வேண்டியதான். ப்ளஸ் டூ வேல ஒரு எண்டில் கொடுத்துட வேண்டியதான். ஏதாச்சும் டவுட்னா நம்பர் கொடுத்துருக்கான் டிஸ்கிரிப்ஷனில், அதை போய் பாருங்கள். நீங்கள் அந்த நம்பருக்கு அடித்து கேளுங்க, டவுட்டு நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணால் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய பார்க்க முடியும். ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. பேசி எல்லாமே கொடுத்தாச்சு, ஃபுல்லாக எர்த் ஒயர் கொடுத்தாச்சு, நியூட்ரல் கொடுத்தாச்சு, எல்லாமே ஒரே Black colour wire one point five இருந்ததுனால அப்படியே லூப் அடித்து கொடுத்தாச்சு. இடையில பேசும் கொடுத்தாச்சு. நீங்கள் அதுவே பிளேயர்லேயே ஆட்டோமேட்டிக்காக மாறிக்க, நீங்கள் இது ப பண்ணணுன்னு தேவை இருக்காது அதிகமாக. இப்போ நம்ம எந்த சைடு போட்டாலும் நம்ம two way light inverter wire இழுத்துருக்கோமே, அதில் பவர் போணுச்சுன்னா கண்டிப்பாக இண்டிகேட்டர் எரியும். அது மூலியமாக பார்த்துக்கலாம். கஸ்டமர் இப்போ ஃபோன் அடிப்பாங்க, இதேமாரி ட்ரிப் ஆகிட்டு தம்பினா inverter அந்த இண்டிகேட்டர் எரியுதான்னு கேட்போம். அதுக்காக தான் நம்ம நம்ம வெளியில் இருக்கப்ப கஸ்டமர் இது பாதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் இதேமாரி போர்டு வைக்கிறோம். நம்ம சாதாரண ஒரு ப்ளக்கு ஒரு ஒயரை வச்சு நான் inverter போர்டு அசம்பிள் பண்ணிடுவேன். இது வந்து எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் மெனக்கெட்டு போகிற மாரி இருக்கும். கஸ்டமரை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம ஈஸியான மெத்தடில் வச்சுக்கலாம். இப்போ டூ வே வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ ஆப்போசிட் ஆகிடுச்சுன்னா inverter கனெக்ஷன் கொடுக்கல, இப்போ இபி கனெக்ஷனில் இருக்கிறதுனால அது வந்து இபி கனெக்ஷனில் ஒர்க் ஆகுது. ஆப்போசிட் ஆகிடுச்சுன்னா inverter கனெக்ஷனு உள்ள எல்லா லைட்டும் ஆஃப் ஆகிடும் நம்மளுக்கு. இப்போ பவர் எல்லாத்தையும் லூப் பண்ணி நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணி ராங் கனெக்ஷன் இருக்குதானே, நியூட்ரல் ஏதாச்சும் ரிட்டர்ன் ஆகுதானே ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம சார்ஜ் inverter பிளேயருக்கு inverter பிளேயர் சார்ஜ் ஏறுது எப்போ பார்த்தாலும் ரைட் சைட்லேயே கொடுங்க.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் inverter பிளேயர் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூசேஜ் இருக்கும். கரெக்டாக உங்களுக்கு ஒரே ஈவனாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் அடித்து இதில் பிளேயரில் சப்ளை வருதான்னு கஸ்டமர் ஒரு டெஸ்டர் இருந்தால் போதும், inverter பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். இந்த டூ வே சுவிட்சு ஆப்போசிட் அழுத்தினா மட்டும் போதும். இப்போ inverter செட் பண்ணுறப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். inverter பிளேயர் வந்துட்டு ஃபுல்லாக இது எஸ்எஃப் சோனி தான் வாங்கியிருக்கோம். நான் என்னோடய வீடியோவில் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணது எஸ்எஃப் சோனி தான். கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால எஸ்எஃப் சோனி தான் ரொம்ப நம்ம inverter ப்ளேலிஸ்ட்டு கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா ஒரு பத்து பதினஞ்சு inverter செட் பண்ண வீடியோ இருக்கும், அதை பாருங்கள் ஃபுல்லாக. இது டியூப்லர் பேட்ரி. இது வந்து பே டோட்டலாக இருபத்தி ஒன்று சுச்சம் இருபத்தி ஒன்றுக்கிட்ட வந்துச்சு. இது ஃபுல்லாக இரநூறு ஏஹெச்பி பேட்ரியோட கெப்பாசிட்டி ஏஹெச்பி. அதை பற்றி தெளிவாக போடுற ஏஹெச்பி தான் என்னன்னு உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு பிளேயரு, ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு இப்போ என்னத்துக்கு யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் பற்றி தெ தெளிவாக போடுறோம். உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு மாதம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இது இப்போ பேட்டரியில் பார்த்தா முன்னாடி நீடில் எல்லாமே வாட்டர் லெவல் பார்க்கறதுக்கு கொடுத்தாங்க. இப்போ சிங்கிளாக ஒன்றே ஒன்று மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது பேட்ரி வந்து அறுபது மாதம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஆன்லைனில் உள்ளது. இதுதான் ஆன்லைனில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோன்னா ஃபால்ட்டு தான் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தான். இதில் டிஜிட்டல் மெத்தட் இருக்குது. இதோட ஆயிரரூபா அதிகமாக வரும். இப்போ பின்னாடி வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னா இது இது வந்து நார்மல் சார்ஜரில் வைக்கணும், ஹை சார்ஜரில் வைக்கக்கூடாது. நார்மல் சார்ஜரில் வைக்கணும். பக்கத்தில் வந்து யூபிஎஸ்சில் வைக்கக்கூடாது, நார்மலில் வைக்கணும் நம்ம. அதுவும் என்னத்து வைக்கணும் தனி வீடியோ போடுறோம். இந்த திருப்பின் டப்பு சார்ஜ் ஏறுறதுக்கு தயவுசெய்து இந்த கம்பெனிக்காரங்க பார்த்தாங்கன்னா இந்த கேபிள் மட்டும் இப்போ ப்ளஸ் மைனஸ் மட்டும் கொஞ்சம் லென்த்தாக கேபிள் கொடுங்க. பத்து ஸ்கொயர் கேபிள் தராங்க, கொஞ்சம் ஷார்ட்டாகவே கொடுக்குறாங்க. பேட்ரி வைக்கிறப்போ ஒரு ஸ்டாண்டு மாரி ரெடி பண்ணி தான் வைக்கிற மாரி இருக்குது. ரீசெட் பட்டன், அந்த கருப்பு கலர் பட்டன் இது. இந்த கேபிளை பாருங்கள், இவ்வளோ லென்த்து தான் கொடுத்துருக்காங்க. அது பேட்ரிக்கும் பற்ற மாட்டுது, இது எதுக்குமே பற்ற மாட்டுது. அது ஃபுல்லாக இப்போ ப்ளஸ் மைனஸ் பத்து ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் மைனஸு. இது டிசி ஒயரை, பேட்ரியிலேருந்து கனெக்ஷன் வர ஒயரு. நம்ம பிளேயரை இப்போ தூக்கி வச்சு செட் பண்ணுவோம். இப்போ மேலே தூக்கி வச்சாச்சு பிளேயர், கீழே தெர்மாக்குள்ளே வச்சாச்சு. இந்த திருப்பின் டாப்பு சிங்கிள் ஒயர் மட்டும் போட்டு ஃபேஸில் மட்டும் கனெக்ட் பண்ணி நம்ம இந்த சைடு கொடுத்தாச்சு. இதை ஆன் பண்ணால் தான் inverter லைனு அந்தாண்ட போவோம். இதையும் ஆஃப் பண்ணிக்கலாம் எமர்ஜென்சின்னா. இப்போ பேட்ரி ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ண வேண்டியதான். ப்ளஸ் மைனஸு எப்பயும் போல் நம்ம ப்ளஸ்ஸு அதுலேயே மார்க்கு கொடுத்துருக்கோம். இது கோடு வேடு கருப்பு கலர் மைனஸு, இப்போ ரெட் கலரு வந்து ப்ளஸ்ஸு. இப்போ பாருங்கள், ஒயரே எட்டில் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஹைட்டு ஏற்றி தான் வைக்கிற மாரி இருக்குது. கொஞ்சம் ஒயரு கொஞ்சம் ஒரு மீட்ரு எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சுற்றியாச்சும் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ திருப்பின் டாப்பு வந்து இதில் ஃபைவ் ஆம்ஸ் கொடுத்துருக்கனால இன்புட்டு பவர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எஸ்எஸ் போல்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க, எம்எஸ்சில் போடாதீங்க, அது பூத்து போடும். இப்போ ப்ளஸ் மைனஸில் அதை கொடுத்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு.
இப்போ வாட்டர் லெவல் கேஜ் ஒன்றே ஒன்று இருக்கிறதுனால நம்ம மாற்றி போடுறத இது வந்து க்ரீன் இறங்கிட்டுனா ஊற்ற சொல்லியிருக்காங்க வாட்ரு. நம்ம இந்த லெவல் பார்க்க தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் குறைஞ்சா கூட நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து பவர் ஆன் பண்ணால் சா மெயின் ஆனு ப்ளஸ் சார்ஜர் சார்ஜிங்னு காட்டும். அது வந்து போட்டு கொஞ்சம் நேரம் சென்று தான் வரும். இப்போ இதில் வந்து ஓவர்லோடு ப்ளஸ் பேக்கப் வந்து இப்போ கரண்ட்டு போன பிறகு பேக்கப் வரும். இப்போ நம்ம பவர் இன்புட் பவர் ஆஃப் பண்ணணுன்னு வச்சுங்க. இப்போ charger plus main on off பண்ணிட்டு பேக்கப் ஆனுன்னு வச்சுட்டு பாருங்கள். அதுதான் இந்த இன்வெர்ட்டர்லேருந்து சார்ஜ் ஆகுறது. இப்போ ஆன் பண்ண உடனே சார்ஜரை இது ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். இது மெயின். இது வந்து இந்த இது ஆன் பண்ணால் தான் சுவிட்சு டெலிவரி ஆகும். இதை மாற்றிட்டு நம்ம டூவே மாற்றிக்கிட்டு தான் நம்ம ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒன்று ரீசெட் பட்டனில் ஆஃப் ஆகும், ப்ளஸ்ஸு இந்த சுவிட்சு மூலயமா ஆஃப் பண்ணிக்கலாம், பட்டன் மூலயமா ஆஃப் பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன் ஆஃப் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். எமர்ஜென்சி தான் ஏதாச்சும் ஆஃப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக. அதிகமாக கமெண்டில் போட்டிருந்தாங்க, ஏன் லாஃப்ட்லேயே தூக்கி வைக்கிறீங்க உங்கள் வீடியோலாம் அதிகமாகனு சொல்கிறாங்க. ஏசி ரூமில் அதிகமாக வைக்க மாட்டோம், லாஃப்ட்டில் தூக்கி வச்சிருவோம். குழந்தைகள் கையை வச்சா ரொம்ப டேமேஜாக இருக்கும். கஸ்டமர் கையை வைக்க ஃபால்ட்டுனா இந்த டூ வே சுவிட்சை ஆப்ரேட் பண்ண சொல்லுவோம், இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், ஃபோன் அடித்து சொல்லுவோம். மற்றபடி ஒயரு கழட்டுறது மாட்டுறது எந்த ஒர்க்கும் இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள், நிறைகள் இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.